Hello friends, welcome to Day2dayjobs. இந்த சேனலில் வேலைவாய்ப்பு தகவல்கள் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட்லேருந்து வந்துக்கூடிய வேகன்சிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் மினிமம் நீங்கள் 8th standard pass இருந்தாலே போதும், நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ 8த்துக்கு மேலே எவ்வளோ முடிச்சிருந்தாலுமே ஸோ நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். 10th முடித்தவங்க, 12th முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, எனி டிகிரி முடித்தவங்க, ஸோ நீங்கள் யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 24/11/2020. ஸோ அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே 15,000 ப்ளஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாப் பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 30/11/2020. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் வழியாகவே அப்ளை பண்ணிடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அதில் பார்த்தோம். ஸோ ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,700 ப்ளஸ் அலவன்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 35 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க நீங்கள் ஜாபுக்கு அப்ளைங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8th standard பாஸாக இருந்தாலே போதும். ஸோ நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிடலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வெப்சைட் கொடுத்துருக்காங்க, www.tnrd.gov.in. So இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைன் வழியாகவே அப்ளை பண்ணிடலாம். ஸோ அதை நம்ம இப்போ பார்க்கலாம், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 30/11/2020. ஸோ இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, காலதாமதமாக வரும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட மாட்டாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Official Website. ஸோ இந்த லிங்கையுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா recruitment for the post of office assistant at directorate of rural development and Panchayat Raj அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே செகண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா application form for the post of office assistant. So அது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், ஸோ நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பர், ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ணிவிட்டு, ஸோ இதில் உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர், ஸோ அதெல்லாம் அப்லோட் பண்ண அப்புறமா இந்த பாக்ஸில் எல்லாமே டிக் மார்க் கொடுத்துருங்க. டிக் மார்க் கொடுத்துட்டு இதில் நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டா போதும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸுமே கிடையாது.
ஸோ நீங்கள் ஆன்லைன் வழியாகவே அப்ளை பண்ணிடலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ சென்னையில் இருக்கவங்க, ஸோ தமிழ்நாட்டில் இருக்க யார் வேணும்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 8th முடிச்சிருந்தாலே போதும். ஸோ 8த்துக்கு மேலே நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலுமே நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். All the best friends. நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.